கண்டிப்பாக ஸ்பெஷல் படம் தான். ஆனால் லவ்வர்ஸ் யாரும் கார்னர் சீட் மட்டும் புக் பண்ணிடாதீங்க. அப்புறம் நீங்கள் டெம்ட் ஆனால் நான் பொறுப்பு இல்லை. இங்கே பாருங்க, நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஹீரோயினினாலே கண்ணு கல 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 கலன்னு இருக்கும். இல்லை ஒரு ஹீரோயினியை மூடி காமிச்சாலே நம்ம சும்மா இருக்க மாட்டோம். இங்கே 4 ஹீரோயினியை நல்லா காமிச்சிருக்காங்க. நானே ஆப்ரேஷன் பண்ணி ஆம்பளையா இல்லாமான்னு அளவுக்கு ஃபீலாக இருக்குது.
ஸோ விமன் சேஃபாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. It's important that you don't trust everybody. கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லியிருக்காங்க. எல்லாருமே all of them have done really well. எனக்கு டிரெக்டர்ஸ் ஸ்பெஷலி ரொம்ப பிடிச்சிருந்தது. Very nice as a father, it so well. அதே மாதிரி கூட ஒரு காப் இருந்தாங்க, அவங்களும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. And background score was so good, very very good. என்ன சொல்ல வந்திருக்காங்கன்னா கொஞ்சம் சேஃபாக இருக்கணும்னு சொல்றாங்க. இன்ஃபேக்ட் வேலண்டைன்ஸ் டே அரௌண்ட் தான் நிறைய டைம் நிறைய லேடிஸோட வீடியோஸ் வந்து அவங்க ட்ரஸ்டட் பீப்புளால லீக் ஆகுங்கிறது ஒரு சென்சஸ்லேயே உண்டு. இதை பார்த்து you should be safe even it is your closest person. தயவு செய்து உங்க பர்சனல் இன்ஃபர்மேஷன் யாருக்கும் லீக் பண்ணாதீங்க, யாரையும் இவ்வளோ ட்ரஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. That's a very valid point. Amazing sir, background score amazing. ரொம்ப லிஃப்டட் the movie. எல்லாரும் பார்க்கலாம் sir, not children. I not recommend children. Yeah, obviously. நல்லா பண்ணிடுறாங்க, நல்லா இருந்தது. Thank you sir.
இது fire படம் பார்த்துட்டு வரேன். ஹீரோவை பார்த்தீங்கன்னா இவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா படத்தில் வந்து ஏகப்பட்ட ஃபீமேல் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. எல்லா பொண்ணுங்க கூடயும் அவருக்கு கிளாமர் சீன் இருக்குது. படம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபஸ்ட்டு ஓப்பனிங் எடுத்த உடனே ஒரு கொலை நடக்குது. அதோட இன்வெஸ்டிகேஷன் தான் படத்தோட ஸ்டோரியே. ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேகாக இருக்குது. கொஞ்சம் அன்ப்ரொஃபஷனலாக கொஞ்சம் என்னடா படம் வந்திருக்காங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. பட் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாமர் தான். இந்த ஒவ்வொரு ஏகப்பட்ட பொண்ணுங்க இருக்காங்க, ஒவ்வொரு பொண்ணுங்க கூடயும் கிளாமர் சீக்வன்ஸ் படத்தில் டோட்டலாக வந்து போயிட்டுருக்கு. படத்தில் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு நியூ ஃபேஸாக இருக்கார். அவர் தான் டோட்டல் படம் த்ரூ அவுட்டாக எழுதிட்டு போகிறாரு. அவருக்கு பதிலாக ஒரு நல்ல ஒரு நோன் ஆர்டிஸ்ட், ஒரு சமுத்திரகனியோ இல்லை ஒரு நாசரோ இல்லை நட்டியோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நோன் ஆர்டிஸ்ட் வச்சு போட்டிருந்தாங்கன்னா படம் உண்மையிலேயே வேறு ரேஞ்சில் இருந்திருக்கும். ஒரு நியூ ஃபேஸ் போட்டதுனால அந்த படம் மற்றபடி செகண்ட் ஹாஃபும் 100% ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாமராக தான் போகுது. நீங்கள் கிளாமர்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த படம் வந்து பார்க்கலாம்.
நல்லா இருந்தது ப்ரோ, படம் சூப்பராக இருந்தது. நல்ல கேர்ள்ஸ்க்கு ஒரு நல்ல அவேர்னஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. போல்டு அவேர்னஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நார்மல் காமன் அவேர்னஸ் மாதிரி இல்லாமல் போல்டாக அவேர்னஸ் கொடுத்துருக்காங்க. அது நல்லாவே இருந்தது. பாலா நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க, போலீஸ் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் டாக்டர் பாண்டும் போலீஸ் பாண்டும் நல்லா கொண்டு போச்சு. கிளாமர் சீன் வருது. பட் கிளாமர் சீன்ஸ் காமிச்சாதான் வந்து ஒரு இப்படிலாம் இருக்காங்கன்றது வந்து தெரிய வரும். மேக்ஸிமம் மோஸ்ட் ஆஃப் the மெம்பர்ஸ்க்கு யாருக்கும் தெரியாது. இது காமிச்சா வந்து தெரிய வரும்.
நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பிடிக்கல, இரிட்டேட் ஆச்சு. அதுக்கப்புறம் நல்லா ஆக்ட், அதுக்கப்புறம் அந்த போர்ஷன் கொண்டு வந்து நல்லா இருந்துச்சு.
வராரு. அதாவது ரியல் ஸ்டோரின்னு சொன்னாங்க. நான் ரியல் ஸ்டோரி எனக்கு அதை பற்றி எனக்கு தெரியல. பட் படம் பார்த்த வரைக்கும் ஓகே தான். அவருடைய ஆக்ஷன் பற்றி எந்த குறையும் இல்லை. அவருடைய நடிப்பு கரெக்டாக நடிச்சிருக்காங்க. ஆனால் பெண்களே வந்து பார்க்கணும் அப்படின்னாலே ஒரு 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 கில்ட்டி ஃபீலிங்காக தான் இருக்குது. பார்க்கலாம் சார். கிளைமேக்ஸில் வந்து எண்டிங்லாம் கரெக்டாக இருந்துச்சு. கிளைமேக்ஸ்லாம் சூப்பராக அந்த படம் கொண்டு வந்ததுக்கு கிளைமேக்ஸில் வந்து கரெக்டாக எண்டிங் பண்ணி கரெக்டாக புரிய வச்சாங்க. அவருடைய நடிப்புலாம் ஓகே தான். நான் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்ஷன் மூவின்னு நினச்சேன். பட் ஆக்ஷன் மூவி இல்லை.
நீ வேணா போடுங்க, நான் வேறு சொல்கிறேன். படம் ஓகே, ஒன் டைம் வாட்சபிள், எந்த டவுட்டும் இல்லை. சூப்பராக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. ஒரு தடவை பார்க்கலாம். ஏற்கனவே நடந்த இன்சிடெண்ட்டை வந்து பண்ணியிருக்காங்க. இனிமேல் இவர் வந்து பாலாஜி இல்லை, இவர் பேர் காசி பாலாஜின்னு சொல்லணும், அந்த அளவுக்கு இருக்குது. இந்த காசிங்கிற கேரக்டர்லாம் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காப்புல. இதை போகும்போது நம்மளை உறுத்திட்டே இருக்குது, அந்த பசங்களாம் எப்படி பண்ணியிருப்பானுங்க, அந்த பொள்ளாச்சி மேட்டரை வந்து பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதையும் முழுசாகவும் சொல்லாமல் வேறு மாதிரி சொல்லாமல் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்காங்க. படம் ஒன் டைம் வாட்சபிள், கண்டிப்பாக பார்க்கலாம். ரக்ஷிதா காண்டியே பார்க்கலாம். பட் நிறைய சீன்ஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். கண்டிப்பாக ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது, ஏன் இப்படி ரக்ஷிதா கம்மி பண்ணீங்க? வேறு யார் காசுக்காண்டி நம்ம படம் போகிறோம்? ஜேஎஸ்கே அவ்வளோவா தெரியாது, பாலாஜி அவ்வளோவா தெரியாது, அவர் ஆக்டிங்கும் வராது. ரக்ஷிதா ரக்ஷிதா ரக்ஷிதா. சாந்தினி கூட நல்லா பண்ணியிருக்காங்க, ரொம்ப ஹோம்லியாக பண்ணியிருக்காங்க. பட் ரக்ஷிதா தான் மேட்ரு படத்தில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேட்ரு கூட இருக்குது படத்தில், பாரு. இல்லை ஃபேமிலியோட பார்க்கலாம், அவ்வளோ ஒன்றும் இதெல்லாம் இல்லை, கண்டிப்பாக பார்க்கலாம். ரொம்ப சீன்ஸ் கட் பண்ணாலும் பார்க்கலாம். இருந்தாலும் வந்து வந்து படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டூட் தான் எல்லாமே, 18+ இருக்காங்க. ஸோ இப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு அண்டர்ஸ்டூட்டில் காமிச்சிக்கலாம். கொஞ்சம் டீட்டெயில் பண்ணியிருக்காங்க எல்லாத்தையும் வர வைக்கிறதுக்கு. ஃபோக்கஸ் ஆன் அது எப்படி சொல்கிறது, ஓடிடி, அதனால் போயிடும்.
அடல்ட்டாக கொடுத்து ஒரு அவேர்னஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக பாலா இதில் ஹீரோவே கிடையாதுப்பா. அவர் பயங்கரமான வில்லன், பயங்கரமான வில்லன். வில்லனா அவர் வாழ்ந்திருக்காரு, வில்லனா வாழ்ந்திருக்காரு, செம்மையா வாழ்ந்துட்டாரு.
இல்லைன்னா வாழ்ந்துருக்கு. வேலண்டைன்ஸ் டேக்கு இப்படி ஒரு படம் வந்து வந்திருக்கு. ஸோ அது எப்படி இருக்கு?
செம்ம ட்ரீட்டு எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் செம்ம ட்ரீட். வேலண்டைன்ஸ் டேக்கு எந்த வேலண்டைன்ஸ் டேவும் இப்படி செலிப்ரேட் பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனால் இந்த காதலர் தினத்தை இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டாங்க. படம் இல்லைப்பா, இந்த காதலர் தினம் தான் பயங்கர fire. நல்லா இருக்கு. ஆ,
லவர்ஸ்க்கான ஸ்பெஷல் படமா இது?
கண்டிப்பாக ஸ்பெஷல் படம் தான். ஆனால் லவ்வர்ஸ் யாரும் கார்னர் சீட் மட்டும் புக் பண்ணிடாதீங்க. அப்புறம் நீங்கள் டெம்ட் ஆனால் நான் பொறுப்பு இல்லை. ஃபேமிலியானா குழந்தைங்க வச்சுருக்கவங்க பார்க்க முடியாது. கிட்ஸ் எல்லாம் பார்த்தா வேற மாதிரி இதுவாயிரும். மற்றபடி நம்மள மாதிரி 18+ அடல்ட் எல்லாரும் வந்து கண்டிப்பாக.
இதுல வச்சிருக்காங்க.
இங்கே பாருங்க, நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஹீரோயினினாலே கண்ணு கல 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 கலன்னு இருக்கும்.
ஒன்னொன்னுத்துக்கும் தனித்தனி போர்ஷனா
இல்லை ஒரு ஹீரோயினியை மூடி காமிச்சாலே நம்ம சும்மா இருக்க மாட்டோம். இங்கே 4 ஹீரோயினியை நல்லா காமிச்சிருக்காங்க.
நல்லா ரச்சிதா தான் பயங்கரமா காமிச்ச மாதிரி ட்ரெய்லர்லயே அது டிம்பிள்ஸ்லாம் வந்துச்சு.
ஆமாம் ஆமாம், ஐயோ எனக்கே அட கிளு கிளுன்னு இருக்கு ப்ரோ. நானே ஆப்ரேஷன் பண்ணி ஆம்பளையா இல்லாமான்னு அளவுக்கு ஃபீலாக இருக்கு. படத்தில் என்ன பெஸ்ட்னா, தனியாக இருக்க பொண்ணுங்களை இந்த அளவுக்கு அன்பு காட்டுறேன், அக்கறை காட்டுறேன், நான் உனக்கு பாதுகாப்பாக இருக்கேன்னு ஒரு ஆண் வந்து அப்ரோச் பண்ணால் கூட அதை நம்பிட வேணான்றதை தெளிவாக சொல்லியிருக்காங்க.
படத்துல ஏதாவது லேக் ஆகிற மாதிரி ஏதாவது ஃபீல் ஆகுதா இல்ல ஜாலியா?
லேகெல்லாம் இல்லை. கில்மா படம் இருக்கிறப்ப எப்படி ப்ரோ 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா பிட்டு படம் ஓடுது ப்ரோ. அப்போ எப்படி ப்ரோ நம்மளுக்கு போராடி நிற்கும்?